இந்த சென்சார் போர்டில் வந்து முதல் தடவையா படம் பார்க்கும்போது ஒரு தலைவர் 4 மெம்பர் வந்து பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேற வேற இடத்துல ஒரு ப்ரீவியூ தியேட்டர் இருக்கும், அதில் வந்து ஆப்ரேட்டர் மட்டும்தான் அலோவ் பண்ணியிருப்பாங்க அந்த படத்தை போடுறதுக்கு, வேற யாருமே உள்ள விட மாட்டாங்க. ஒரு தலைவர் censor board officer, regional officer ஒருத்தர் இருப்பார், 4 சென்சார் போர்டு மெம்பர்ஸ் இருப்பாங்க. எல்லாருமே வேற வேற இடத்துல உட்காந்துருப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஏ ரோல ஒருத்தர் உட்காந்துருக்காருன்னா இன்னொரு மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டி ரோல உட்காந்துருப்பாரு, இன்னொரு மெம்பர் வந்து பார்த்தீங்கன்னா எஃப் ரோல உட்காந்துருப்பாரு. ஒருத்தருக்கு ஒருத்தர் கனெக்டிவிட்டி இருக்காது. படம் ஓடும்போது ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்க முடியாது, அந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா இந்த பரீட்சை எழுதுவாங்கல்ல, பேடு பேப்பரு, அதே மாதிரி பேடு பேப்பரு பேனா பென்சில் எல்லாமே கையில் வச்சிருப்பாங்க. படம் ஓட ஓடவே அவங்கவுங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிக்கிட்டே வருவாங்க. இந்த இடத்துல கட் பண்ணணும்னு நினைக்கிறேன், இந்த இடத்துல இது கட் பண்ணணும் அப்படின்றது வந்து குறிச்சிக்கிட்டே வருவாங்க அவங்க. அப்படி வந்து அந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்க உட்காந்து வந்து half an hour 1 hour discuss பண்ணுவாங்க. டிஸ்கஸ் பண்ணி இவங்க 4 பேர் ஆஃபீஸர் எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இவங்களுடைய எல்லா கருத்தையும் சொல்லுவாங்க. அப்போ மொத்தத்தில் வந்து இந்த படத்தில் என்னென்ன பண்ணலாம், என்னென்ன நீக்க சொல்லலாம், என்னென்ன வந்து மியூட் பண்ண சொல்லலாம், எல்லாத்தையும் இவங்க முடிவு பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா டேரக்டரையும் ப்ரொடியூசரையும் கூப்பிடுவாங்க. டேரக்டர் ப்ரொடியூசர் வந்து அந்த படம் தேட்டருக்கு வெளியில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க உள்ளே வந்ததுக்கப்புறம் இவங்க எந்த காட்சிகள் ஆட்சேபனை தெரிவிக்கிறாங்களோ அந்த காட்சிகளை சொல்லுவாங்க. டேரக்டர் வந்து விளக்கம் கொடுக்கலாம். அதாவது வந்து நான் இந்த காரணத்தினால தான் இதை வச்சிருந்தேன், இதனால தான் இப்படி வச்சிருக்கேன், அது நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது, இந்த விளக்கங்கள்லாம் டேரக்டர் கொடுக்கலாம்.